வணக்கம் நண்பர்களே, நம்ம டிஸ்க்ளைமர் எடுத்துக்கிறோம். நம்ம செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் ஆர்ஐஓ கிடையாது. நம்ம இங்க பேசக்கூடிய எல்லாமே தகவலாக மாத்திரமே பார்க்கப்பட வேண்டும். இது யாருக்கும் முதலீடு சம்பந்தமாகவோ பங்குகளை வாங்கவோ விற்கவோ நம்ம எந்த ஆலோசனையும் கொடுக்கப்படல. எல்லா தொழிலும் ரிஸ்க் இருக்கும். ரிஸ்க் புரிஞ்சுட்டு எச்சரிக்கையோட தொழில் செய்யும்போது எல்லாமே நல்லா இருக்கும். நம்மள ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. வணக்கம் நண்பர்களே, 2025-26க்கான Q1 result announce பண்ணிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த வரிசையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடியது Nandan Denim. சப்சிக்வெண்ட் குவார்ட்டருக்கும் சரி 2025-26க்கும் என்ன வாய்ப்பு இருக்குங்கிறதுக்கான ஒரு தேடுதல் முயற்சி. ட்ரெண்ட்லைனை பொறுத்த வரைக்கும் இவங்க வேல்யூ ஸ்டாக் அண்ட் ரேடாருங்கிற கிளாசிஃபிகேஷன்ஸ்குள்ள வராங்க. High financial strength, affordability in valuation, டெக்னிக்கலா மூமெண்டம் பெரிஷ்ல இருக்கு. அனாலிசிஸ்ட் யாரும் எந்த சஜஷன்ஸும் கொடுக்கல. நம்ம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தருணத்தில் 3.62ங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய பிஇ ஜோன் பார்க்கும்போது செல் ஜோன் தான் இண்டிகேட் பண்ணிக்கிட்டு இருக்கு. இவங்களுடைய ஃபண்டமெண்டல் கீ மெட்ரிக்ஸ்ல high level of liquidity position maintain பண்றாங்க. Moderately high rate of return capital எம்ப்ளாய்டுக்கு எடுக்கிறாங்க. ஆனால் மாடரேட் ரேட் ஆஃப் ரிட்டர்ன் ஈக்விட்டிக்கு எடுக்கிறாங்க. டெப்ட் டு ஈக்விட்டி வித் இந்த தியரட்டிக்கல் லிமிட்ல இருக்கு. பி அண்ட் பிபியை பொறுத்த வரைக்கும் நம்மளை பொறுத்த வரைக்கும் இது சப்சிக்வெண்டா க்ரோத்துக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. அதே சமயத்தில் பீட்டா ஸ்கோர் 1.35, ஹை வாலட்டாலிட்டிங்கிறத நம்ம வந்து மனசுக்குள்ள வச்சுக்கிறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி ஃபினான்ஷியல் பெர்ஃபார்மன்சஸ் பார்க்கறதுக்கு முன்னாடி இவங்களுடைய பேலன்ஸ் ஷீட் நம்ம ஆனுவலைஸ்டுக்கு உண்டான பேலன்ஸ் ஷீட் நம்ம பார்ப்போம். அதில் ஏதாவது என்னென்ன க்ளூ கிடைக்குதுன்னு பார்ப்போம். ஈக்விட்டி ஷேர் கேபிட்டல் அப்படியே மெயின்டைன் ஆகுது. அதே மாதிரி ரிசர்வ்ஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் 35 கோடி ரூபா கிட்டக்க, அப்புறம் 34 கோடி ரூபா கிட்டக்க இன்க்ரீஸ் ஆயிருக்கு. பாரோயிங்ஸ் வந்து நமக்கு 80 கோடி ரூபா குறைஞ்சிருக்கு. பாரோயிங்ஸ் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாலே அவங்களுக்கு ப்ராஃபிட் நமக்கு நிற்கிது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிதலுக்குள்ள எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட்டாக சரி இந்த இடத்துல பாரோயிங்ஸ் குறைஞ்சிருக்கு, ஃப்ரெஷ் பாரோயிங்ஸ் ஏதாவது வாங்கி ஏதாவது பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னாக்க அது மாதிரி இல்லை. கடன் 86 கோடி ரூபாய்க்கு அடைச்சிருக்கிறாங்க, இன்ட்ரெஸ்ட் 32 கோடி ரூபாய்க்கு கொடுத்துருக்குறாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். சரி, இப்போ இந்த இடத்துல வந்து இப்போ கடன் எப்படி அடைச்சிருக்கிறாங்க, இன்வெஸ்டிங் ஆக்டிவிட்டீஸ்ல இருந்து ஏதாவது அசட்டை கொடுத்துட்டு வித்துருக்குறாங்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஃபிக்ஸட் அசஸ் பர்ச்சேஸ் 8.46 இருக்கு. அதே சமயத்தில் அதர் இன்வெஸ்டிங் ஐட்டம்ங்கிறது 15.66 அப்படின்னு இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்துல இருந்து 15 கோடி ரூபா தான் இவங்களுக்கு ஏதோ அதர் இன்வெஸ்டிங் ஐட்டம்ஸ்ல இருந்து இது ரிசீவ் ஆயிருக்கு. அப்புறம் இன்ட்ரெஸ்ட் 2.3. ஆனா அங்க கடன் அடைச்சிருக்கிறது 89 கோடிங்கிறதுனால இவங்களுடைய ப்ராஃபிட் போர்ஷன்ல இருந்து அடைச்சிருக்கிறாங்கிறத நம்ம புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். ஆனா கேஷ் ஃப்ரம் ஆப்ரேஷன் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 95 தான் வருது. அது வந்து போன தடவை காட்டிலும் ரொம்ப கம்மியா இருக்கு. என்னென்ன காரணம் இங்க நம்ம முக்கியமா பாக்குறோம்னு பாருங்க. ரிசீவபிள்ஸ் வந்து 138 கோடி ரூபாய் இன்னும் பெண்டிங்ல இருக்கு. ஸோ இப்போ இது வந்துச்சு அடுத்த குவார்டருக்கு இது வந்துச்சு அப்படின்னு சொன்னாக்க சப்போஸ் இப்போ என்னவா இருக்கலாம்னு நம்ம பார்க்குறோம். சப்போஸ் எக்ஸ்போர்ட் பண்றாங்கன்னு வச்சுக்கோமே, எக்ஸ்போர்ட் பண்ணிட்டாங்கன்னா குட்ஸ் ரீச் ஆயிட்டு திருப்பி இவங்களுக்கு இங்கே வர்றதுக்கு 6லேருந்து 7 மாசம் கூட இவங்களுக்கு வந்து இதாகலாம், பேமெண்ட் டிலே ஆகலாம். ஸோ அந்த மாதிரியான சூழல் இருந்ததுனால், அந்த மாதிரியான சூழலாக இருந்ததுன்னா இது அடுத்த குவார்டருக்கு இவங்களுக்கு வந்து இது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். இது வந்து இந்த பேமெண்ட் வந்து ரிசீவ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஆனால் அப்படி இருக்கா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சரி, இப்போ இதே பேட்டர்னா இருக்கா அப்படின்னு பார்த்தோம்னாக்க 2018ல 144 கோடி ரூபாய்க்கு ரிசீவபிள்ஸ் இருந்திருக்கு. அப்போ வந்து பார்த்தோம்னா ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டிஸ் 66ன்னு இருக்கு. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா இது வந்து பார்த்தோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகி 2020ல பார்த்தோம்னா 155ன்னு வந்திருக்கு. அப்போ இந்த ரிசீவபிள்ஸ் வந்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்திருக்கோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இங்கே பார்க்கலாம். எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அது ஒரு பேட்டர்ன் இருந்திருக்கு. அதே மாதிரி 2022லயும் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 178 அப்படிங்கிறது ரிசீவபிள்ஸ் இருந்திருக்கு. தென் அது வந்து பார்த்தோம்னா அடுத்த 2 வருஷத்துல 2024ல நமக்கு வந்து கேஷ் ஃப்ரம் ஆப்ரேட்டிங் ஆக்டிவிட்டிஸ்ல 230ன்னு காட்டியிருக்கு. இப்போ வந்து இந்த இடத்துல 2025ல வந்திருக்கு. அப்போ இது எப்போ காட்ட போறான் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இது வந்து கேஷ் ஃப்ளோ ஸ்டேட்மெண்ட்ல இருந்து இப்போ இவங்களுடைய 2025 வரைக்கும் இவங்களுடைய இதில் ஆக்டிவிட்டீஸ்ல ரேஷியோஸ்ல பார்ப்போம். டெப்டாஸ் டேஸ் குறைஞ்சிருக்கு 53ன்னு, கிட்டத்தட்ட 15 நாள் குறைஞ்சிருக்கு. 15 நாள்னா அரை மாசம் குறைஞ்சிருக்குங்கிறத நம்ம பார்க்குறோம். இன்வென்ட்ரி டேஸ் வந்து 21 நாள், கிட்டத்தட்ட வந்து ஒரு 17 நாள் குறைஞ்சிருக்கு, அதுவும் அரை மாசம். டேஸ் பேயபிள் பார்த்தோம்னா 5 நாள் குறைஞ்சிருக்கு. ஸோ இப்போ 1 வீக் டேஸ் பேயபிள் குறைஞ்சிருக்கு. இது எல்லாமே பாசிட்டிவ் இம்ப்ரூவ்மெண்ட்டாக இருக்கு. கேஷ் கன்வர்ஷன் சைக்கிளும் நமக்கு 36ங்கிறது கிட்டத்தட்ட பாதி, 63க்கு 36னா கிட்டத்தட்ட பாதி, 72ஆ இருந்தா எக்ஸாக்டா பாதின்னு சொல்லலாம். இது கிட்டத்தட்ட வந்து பாதிக்கு கிட்டக்க குறைஞ்சிருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இப்போ கேஷ் கன்வர்ஷன் சைக்கிள் குறையுது அப்படின்னு சொன்னா இவங்களுடைய டிமாண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகுது, இன்க்ரீஸ் ஆகுறதுக்கான அறிகுறியில் இருக்கு அப்படிங்கிறத நம்ம வந்து இந்த இடத்துல புரிதலுக்கு எடுத்துக்கிறோம். சப்சிக்வெண்ட் இயர்ஸுக்கும் இதே மாதிரி இவங்க மெயின்டைன் பண்ணினாங்கன்னா இது ஒரு நல்ல மூவ்மெண்ட் கொடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இப்போ இவங்களுடைய குவார்டர்லி பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இயர் ஆன் இயர் கம்பேரிசன்ங்கிறது ஜூன் 2025 ஜூன் 2024 கம்பேர் பண்ணும்போது குவார்டர்லி ரெவென்யூ 44.9% இன்க்ரீஸ் ஆயிருக்கு. அதே மாதிரி ப்ராஃபிட், குவார்டர்லி நெட் ப்ராஃபிட் 49.5% increase ஆயிருக்கு. ஆனா Q to Qன்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட 1 கோடி ரூபா கம்மியா இருக்கு போன குவார்டரை காட்டிலும். அது ரெவென்யூக்கு வந்து 1 கோடி ரூபா கம்மியா இருக்கு போன குவார்டரை காட்டிலும். ஸோ ஆல்மோஸ்ட் அதே தான் மெயின்டைன் பண்றான்னு நம்ம கூட எடுத்துக்கலாம். தென் நெட் ப்ராஃபிட் பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா 0.6 வந்து போன குவார்டரை காட்டிலும், மார்ச்சை காட்டிலும் ஜூனுக்கு இன்க்ரீஸ் ஆகி 11.2 அப்படிங்கிற லெவல்ல அது நமக்கு வந்து காட்டுது. இவங்களுடைய இபிஎஸ் பார்க்கும்போது 0.1ன்னு இந்த சைட்ல காட்டுது. ஆக்சுவலாக டெசிமல் பாயிண்ட் ரெண்டுக்கு ரெண்டு டெசிமல் பாயிண்ட் கொடுக்காம ஒன்று கொடுக்கறதுனால தான் இந்த பிரச்சனை. அதனால நம்ம வந்து ஸ்கிரீனர்.inல பார்ப்போம். குவார்டர்லி இபிஎஸ் வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா இந்த குவார்டருக்கு ஜூன் குவார்டருக்கு 0.08, அதுக்கப்புறம் வந்து இது போன தடவை காட்டிலும் 0.01 இன்க்ரீஸ் ஆயிருக்கு அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல புரிஞ்சுக்குவோம். இதை பேஸ் பண்ணி தான் நான் நம்மளோட எக்ஸல் ஃபார்மேட்ல போட்டிருக்கிறதுனால மிச்ச டீட்டெயில்ஸ் அங்கே நம்ம பார்த்துக்கலாம். இப்படிப்பட்ட இந்த சூழல்ல எம்எஃப் வந்து இவங்க பெருசாக கான்சென்ட்ரேட் பண்ண மாதிரி தெரியல, எல்லாமே பிளாங்கா இருக்கு இவங்களுடைய இதுல. இன்ஸ்டிடியூஷன்ஸ் ஹோல்டிங் வந்து பார்த்தோம்னா 0.82% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் தன்னோட ஹோல்டிங்ல 0.82% இன்க்ரீஸ் பண்ணி வச்சிருக்காங்க. இந்த சேஞ்சஸுக்கு பிறகு இவங்க இன்ஸ்டிடியூஷனோடைய கரண்ட் ஹோல்டிங் 2.7ஆகவும் எஃப்ஐஎஸ் உடைய கரண்ட் ஹோல்டிங் 1.4ஆகவும் இருக்கு.
இவங்களுடைய இபிஎஸ் தகவல்களை நம்மளுடைய எக்ஸல் ஃபார்மேட்டில் நம்ம போட்டிருக்கிறோம். நம்ம இங்கே கவனிக்கக்கூடியது book value 4.3, fair price 5, current price 3.62, fair price current ப்ரைஸோட ratio 0.72. இது நம்மளை பொறுத்த வரைக்கும் இது அஃபோர்டபிலிட்டியில தான் இருக்குது. யூஸ்வலாக ஃபேர் ப்ரைஸ் கரண்ட் ப்ரைஸ் ரேஷியோவில் நம்ம ஃபர்ஸ்ட் லெவல் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ்னு அசியூம் பண்ணுறது 1, 1.25, 1.5. அதை கடந்து போகிறாங்க அப்படின்னு சொன்னாக்க இவங்களுக்கு நல்ல பிஸ்னஸ் ஸ்கோப் இருக்குது, இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸும் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ட்ரேடர்ஸ் செகண்ட் லெவல் 2, 2.25, 2.5 அப்படிங்கிற செகண்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதிரி புதிரியா இவங்களுக்கு நல்ல ஸ்கோப் இருக்குது, ஹை டிமாண்ட் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை தாண்டி எடுத்துகிட்டு போகலாம். இப்போ நமக்கு வந்து ஒன்றை கூட தொடலை. இவங்க சப்சிக்வெண்ட்டாக நல்ல ரிசல்ட் ப்ரொடியூஸ் பண்ணி இவங்களுடைய பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்க ஃபர்ஸ்ட் லெவலோ செகண்ட் லெவலோ ட்ரேடர்ஸ் எவ்வளோ தூரத்துக்கு எடுத்துகிட்டு போகிறாங்கிறத நம்ம பார்ப்போம், பெர்ஃபார்மன்சஸ்க்கு ஏற்ற மாதிரி தான். இப்போ கரண்ட்டாக இருக்கக்கூடிய இபிஎஸ் உடைய டிடிஎம் அனலைஸ் பண்ணுவோம். கரண்ட் இபிஎஸ் உடைய டிடிஎம் 0.26 இருக்கு. இது இப்போ வந்து இன்க்ரீஸாக டேர்ன் ஆயிருக்கு. ஆனால் இன்க்ரிமெண்டல் ட்ரெண்டுக்குள்ளே வந்திருக்கா அப்படிங்கிறது நமக்கு இன்னும் சப்சிக்வெண்ட் குவார்டரில் தான் நம்ம கன்ஃபர்மேஷன் எடுக்க முடியும். இப்போ இந்த இபிஎஸ் உடைய டிடிஎம் நம்ம வந்து ஆவரேஜ் பண்ணும்போது 0.07ன்னு நமக்கு வந்து கிடைக்குது. இதுதான் நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கான ஆவரேஜ் எஸ்டிமேட்டட் இபிஎஸ். நெக்ஸ்ட் குவார்ட்டருக்கு எக்ஸிட் ஆக போகிறது 0.06. அதை காட்டிலும் ஆவரேஜ் எஸ்டிமேஷன் கூட இருக்கிறதுனால இது வந்து ப்ரீவியஸ் குவார்டரோடைய லோவை கீழே உடைக்குமா அப்படின்னு சொன்னாக்க அது நமக்கு சந்தேகத்துக்குரியதாக இருக்கு. அதே சமயத்தில் Q1ஓட கம்பேர் பண்ணும்போது ஆவரேஜ் எஸ்டிமேஷன் 0.01 கம்மியாக இருக்கிறதுனால ப்ரீவியஸ் குவார்டருடைய ஹைட்டை அடுத்த ஆக்சுவல் ரிசல்ட் வர்ற வரைக்கும் உடைப்பாங்களா அப்படிங்கிறது நமக்கு சந்தேகத்துக்குரியதா இருக்கு. இப்போ செப்டம்பர் 30 முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னாக்க ஆக்சுவல் ரிசல்ட் வர்றதுக்கு முன்னாடியே கூட இவங்க வந்து பெர்ஃபார்மன்சஸ் நல்லா இருக்கும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்கன்னா எடுத்துட்டு போகலாம். இதுக்கு எப்படி எடுத்துட்டு போறாங்கிறத நம்ம பார்ப்போம். நார்மல் ட்ரேடிங் பிஹேவியர்ல இப்போ இவனுடைய ப்ரைஸ் ரேஞ்ச் அப்படிங்கிறது 2.2லேருந்து 3.8 அப்படிங்கிறது ஒரு சைக்கிளாகவும், 3.8 to 4ங்கிறது ஒரு சைக்கிளாகவும், அதை உடச்சு போகும்போது 7லேருந்து 10 அப்படிங்கிறது செகண்ட் சைக்கிளாகவும் இருக்கு. நமக்கு எக்ஸ்போனன்ஷியல் ஃபார்முலால கிடைச்சிருக்கக்கூடிய ப்ரைஸ் ரேஞ்சஸ் நம்ம சார்ட்ல மார்க் பண்ணியிருக்கிறோம். இங்க நம்ம எடுத்திருக்கிறது பிபி வரைக்கும் தான் மார்க் பண்ணியிருக்கிறோம். ஏன்னா பிபியோட டாப்புங்கிறது 20 ரூபாய்க்கு போகுது. இங்க ஸ்பேஸ் நமக்கு விசிபிலிட்டி வந்து பார்த்தோம்னா இங்க சுருங்கி போயிடும். அதனால நான் அதை எடுக்கல. 20 ரூபா வரைக்கும் போகுது, அதை மனசுக்குள்ள வச்சுக்குவோம். இப்போ நமக்கு பாட்டம்ல நமக்கு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 2.5 to 4 இது ஒரு ரேஞ்சு. இந்த ரேஞ்ச் வந்து இவங்க ப்ரீவியஸ் குவார்டரோட லோவை இங்கே உடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய பார்வை. ஸோ இப்போ இந்த ரேஞ்சுக்குள்ளேயே இவன் சுற்றிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதை உடச்சி இவன் மேலே போறான் அப்படின்னு சொன்னா பிபியோட பாட்டம் 5லேருந்து 6 ரூபா.
அதுக்கு மேலே போகும்போது பிபிஏ வந்து 12 ரூபா இருக்குது. பிரேக் பாயிண்ட் 12 ரூபா இருக்குது. பிபிஏ உடைச்சாங்கன்னா பிரேக் பாயிண்டோடைய டாப் வந்து 20 ரூபா கிட்டக்க நமக்கு வருது. இப்போ இவன் அடுத்த குவார்டருடைய பெர்ஃபார்மன்சஸ் எப்படி இருக்கோ அதுக்கு ஏற்ற மாதிரி இவன் எவ்வளோ தூரம் மேலே ஏறுறாங்கிறத நம்ம வந்து பார்க்கலாம். தகவல் பயனுள்ளதாக இருக்கும் நம்புகிறோம். தகவல் பயனுள்ளதாக இருந்ததுன்னா சங்கருக்கு ரொம்ப சந்தோஷம். நம்மளை ஆதரிக்கிற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நன்றி. வளமுடன் வாழ்க. நன்றி நண்பர்களே.